லவ் ஸ்டோரின்னு நினைச்சு போங்க, அப்பனாதான் இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். ஆனா இது வந்து லவ் ஸ்டோரி இல்ல, மிக பிரம்மாண்டமான சீன்ஸ் எல்லாமே உள்ள இருக்கு, மிகப்பெரிய ட்விஸ்ட் எல்லாமே உள்ள இருக்கு, தங்க மீன் ஒண்ணு உள்ள இருக்கு. அந்த தங்க மீனை தான் நீங்க கிளைமேக்ஸ்ல என்னன்னு பார்த்து பெரிய லெவல்ல ஆச்சரியப்பட போறீங்க. karthik suburaj இந்த படத்துல கடவுள் நம்பிக்கையை அவ்வளோ அற்புதமா காட்டியிருக்காரு. தீவிர முருகர் பக்தர் போல அவரு. அப்புறம் நல்லா அவர் வந்து வீடியோ கேம் விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. படம் வந்து ஒரு வீடியோ கேம் விளையாண்ட ஒரு சூப்பர் ஃபீல் இருந்தது. அதனால வீடியோ கேம்னு சொல்லிட முடியாது. படம் வந்து ரெட்ரோ. ரெட்ரோனா உங்களுக்கு தெரியும்ல, ஜோஜு ஜார்ஜ் தங்க கையோட வர்றாரு. எவ்வளவு நேரம் தான் லவ்வர் பின்னாடியே சுத்துறது, கரெக்டே ஆக மாட்டேங்கிறா அப்படின்ட்டு இவரும் ஒரு வழியில போன போடி அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படிதான் அப்படின்னு அவர் ஃபைட்டுக்கு இறங்குறாரு. அந்த ஃபைட்டு அது இதுன்னு இந்த நிறைய விஷயங்களை நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். Roja tamil tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட ரிவ்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா ரெட்ரோ. ரெட்ரோ இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா நம்ம சூர்யா சார், பூஜா ஹெக்டே, ஜோஜு ஜார்ஜ், நம்ம மலையாளத்துல வந்து விஜய் சேதுபதி மாதிரி அவரு, அப்புறம் நம்ம ஜெயராம், பிரகாஷ்ராஜ், நாசர், இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. நம்ம சந்தோஷ் நாராயணன் சார் வந்து அந்த பாட்டுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்து போறாரு. படம் வந்து என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்குமே அது வந்து மிகப்பெரிய ட்விஸ்டா தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ரெட்ரோ மூவி பார்க்க போறப்ப இது வந்து ஒரு விண்டேஜ் மாதிரியான மூவி, ஏதோ ஒரு லவ் ஸ்டோரி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் போவோம். ஆனா தயவு செஞ்சு அது கிடையாது. ஆனா அந்த மைண்ட் செட்ல தான் எல்லாரும் போய் ஆகணும். நம்ம ஜோஜு ஜார்ஜ் வந்து நம்ம சூர்யாவுக்கு வந்து அப்பாவா இன்ட்ரோடக்ஷன் ஆகி கதை வந்து ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சதுல இருந்த என்னடா இது அப்பாவுக்கும் மகனுக்கும் எதுக்குடா இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் அந்த தங்க மீன். அந்த தங்க மீன்னா என்ன அது அப்புறமா சொல்றேன். சூர்யா வந்து என்ன பண்ணிட்டாரு, படம் ஸ்டார்டிங்லயே அந்த தங்க மீனை வந்து மாத்தி விட்டாரு. இப்ப ஜோஜு ஜார்ஜுக்கு வந்து அது பிடிக்கல. அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த தங்க மீன் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் அன்னைக்கு நல்லா சந்தோஷமா இருக்கும்போது மாரியை கூப்பிட்டு வச்சு தனியா பேசுறாரு சூர்யா. சூர்யா வந்து என்ன சொல்லிடுறாரு, இல்ல இவ்வளவு நாள் நம்ம பாவம் பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், அதனால நான் எங்க இருக்குன்னு சொல்ல மாட்டேன், தங்க மீன் அப்படியே நீந்தி போயிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து மறுபடியும் டான்ஸ் ஆடி செஞ்சு இது பண்றாரு. என்னதான் இருந்தாலும் தங்க மீன் எனக்கு வேணும் அப்படின்ட்டு ஜோஜு ஜார்ஜ் வந்து ஒரு அருவாளை தூக்கிட்டு சூர்யாவோட ஒய்ஃபை கொன்றுவோம், அவ தானே இதுக்கு இடைஞ்சலா இருக்கா, அவளால தானே இவன் திருந்துனா, அவளை கொன்னுட்டா இவன் தங்க மீன் எங்க இருக்குன்னு சொல்லிடுவான். கத்தி எடுத்து வேகமா போறாரு. அந்த கல்யாண ஃபங்க்ஷன்ல எல்லாருமே பார்த்து பயந்துடுறாங்க. அந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணிடுறாரு சூர்யா வந்து, என்னதான் இருந்தாலும் நீ என் ஒய்ஃபை கொல்ல வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட கையவே வெட்டிடுறாரு. அப்பா வந்து நம்ம சிங்கம்புலி தான் பூஜா ஹெக்டேக்கு வந்து அப்பாவா இருப்பாரு. இவங்க வந்து இப்படிதான், அவங்க வந்து திருந்த மாட்டாங்க, இவங்க வந்து ரவுடி, உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் பேச அப்படியே அவங்க ரெண்டு பேரும் வந்து ஊரை விட்டே போயிடுறாங்க. சூர்யா வந்து கையை வெட்டினதுக்காண்டியும் அங்க இருக்கிறவங்க சண்டை போட்டதுக்காண்டி ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு அவருக்கு உண்டான பனிஷ்மெண்ட் எல்லாமே தானே அனுபவிக்கிறாரு. சூர்யாவோட டீம் வந்து பூஜா ஹெக்டே, அதாவது ருக்மணி படத்துல அவங்க பேரு, அவங்கள தேடிக்கிட்டே இருக்காங்க. அது ரொம்ப வருஷங்கள் ஆகுது. ஜோஜு ஜார்ஜோட டீமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு கையும் இழந்துடுறாரு. அப்போதான் பிரகாஷ்ராஜ் வந்து என்ன பண்றாரு, ஜோஜு ஜார்ஜுக்கு அந்த கையை தான் இழந்துட்ட, இந்த கையவாச்சும் யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி ஒரு தங்க கையை கொடுக்குறாரு. இப்போ ஜோஜு ஜார்ஜ் அந்த கையை ஃபிட் பண்ணிட்டாரு. ஒரு சைடு பூஜா ஹெக்டேவும் சூர்யா டீம் வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கதாங்க கதை ஆரம்பிக்குது. என்னடா இது லவ் ஸ்டோரின்னு பார்த்தோம்னா ஒரு ஃபைட், ஒரு மாசான ஃபைட் அப்படின்னு வச்சு ஒரு கதையவே வேற வேற மாதிரி கொண்டு போனாங்க. அங்க போறதுக்கு தான் நம்ம ஜெயராமே யூஸ் பண்ணிடுறாங்க. அவர் அருமையா காமெடி பண்ணியிருக்காரு. அதாவது சிரிச்சா அழகா இருக்கும், எல்லாருமே சிரிங்க, எந்த நோயா இருந்தாலும் நான் சிரிக்க வச்சே சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற டாக்டர் கெட்டப்ல ஜெயராம் வர்றாரு. இப்போ பூஜா ஹெக்டே கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு போனோடனே அந்த இடம் எப்படி இருக்கு, அங்க என்ன நடக்குது, ஃபைட் மேல ஃபைட் வருது. ஒரு ரெண்டு டீமுக்கு ஃபைட் வச்சு அதுல பெட் கட்டி சம்பாதிக்கிற ஒரு டீம், அவங்க தான் நாசரும் அவங்க பையனும். அதுக்கப்புறம் சூர்யாவோட உண்மையான முகம் தெரிஞ்சிருது. ஏன்னா அந்த சிரிப்பு டாக்டர் கூட வந்திருக்காரு, நான் தான் சிரிப்பு டாக்டர் அப்படின்னு சொல்லி வந்திருப்பாரு. வில்லன் அதை கண்டுபிடிச்சு வந்து அவர் வந்து ஃப்ரெண்டா ஏத்துக்குவார். ஃப்ரெண்டா ஏத்துட்டு நீ வந்து நல்லா ஃபைட் பண்ற, இந்த மாதிரி பண்ணு, அடுத்த ஃபைட் இன்னும் நல்லா பண்ணணும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லி படம் ஒரு ஃபைட்ல வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. அப்போதான் ஜோஜு ஜார்ஜ் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சுன்னு ஜோஜு ஜார்ஜுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சுட்டு அவர் என்ன பண்ணுவாரு, தங்க மீன் எங்க இருக்குன்னு அவன்கிட்ட கேளுங்க, அது மட்டும் எனக்கு தெரிஞ்சா போதும் அப்படின்னு கேட்க சூர்யா வந்து சொல்லவே மாட்டாரு. ஏன் தங்க மீன்னா என்னடா அது, தங்க மீன் என்ன இருக்கு அதுல, அது என்ன விஷயம், நம்மளும் என்னது ஏதோ கோல்டு ஏதோ ஒண்ணு பதுக்கி வச்சிருக்காங்க, தங்கத்தை பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா அது இல்ல. பிரகாஷ்ராஜும் ஜோஜுவை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாரு. தங்க மீனை கண்டுபிடி, மிகப்பெரிய பிரச்சனை ஆயிரும், அதை சீக்கிரம் கேளு, உன் மகன்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாரு. என்னன்னா சூர்யாவுக்கு ஏதாச்சும் ஆயிருச்சுன்னா தங்க மீன் எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ ஜோஜு ஜார்ஜும் சூர்யாவும் பல வருடங்கள் கழிச்சு மீட் பண்ணிக்கிறாங்க பூஜா ஹெக்டேவோட. அந்த சீன் பல வருடங்கள் கழிச்சு மீட் பண்ணோடனே அந்த சீனும் சரி, எல்லா சீனும் சரி அற்புதமா பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங் சீன் அப்பயும் சரி ஒரு பேக்ரவுண்ட் எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு ஓல்டு சாங் வச்சிருக்காரு karthik suburaj. இப்ப அந்த மீட்டிங்ல தங்க மீன் எங்க இருக்குன்னு சொன்னாரா? சொல்லலையே. ஏன்னா அதை சொன்னாதான் நீங்க என்னை கொன்றுவீங்களே, அதனால நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அந்த காட்சியை அருமையா பண்ணியிருக்காரு. இப்ப அந்த ரெண்டு டீமுக்கு சண்டை போட்டு சம்பாதிக்கிறாங்கல்ல, அதுல ஒரு டீம்ல தான் சூர்யாவோட அப்பா இருக்காரு. அதாவது சூர்யா அடிக்க போற டீம் தான், சண்டை போட்ட டீம் தான் அவங்க அப்பாவோட ஆப்போசிட் டீம். நம்ம அப்பாவே நம்ம அடிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பிளாஷ்பேக் வந்து கடவுள் நம்பிக்கையை கொண்டு வந்து ஒரு முனீஸ்வரர் கோயில் அப்படின்னு அங்க நிறைய சீன்ஸ் வச்சு கதைக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுத்து அப்படியே மாத்தி விடுறாங்க. இப்போ சூர்யா வந்து தன்னோட அப்பா அம்மாவை யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. இவர் எப்படி சின்ன வயசுல ஜோஜு ஜார்ட்ட போனாரு, அவர் வந்து வளர்ப்பு அப்பா தான், அவர்கிட்ட எப்படி போனாரு, சேர்ந்தாரு, இவரோட சொந்த அப்பா அம்மா வந்து இங்கதான் இருக்காங்க, அந்தமான்ல தான் இருக்காங்க, இவர் எப்படி அங்க போனாரு, எதுக்கு திரும்ப வந்தாரு, இப்ப வில்லங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சண்டை நடக்க போகுது, எதுக்கு அந்த சண்டை நடக்குது, நாசர் தான் வில்லன், அவரை எப்படி கொல்றாரு, அதுக்கு மேல கிளைமேக்ஸ்ல அந்த தங்க மீன்னா என்ன அப்படின்னு காட்டிட்டாங்க. மறுபடியும் சொல்ற மாதிரி அது தங்கமோ எதுவுமே கிடையாது. அந்த தங்க மீனை காட்டின அடுத்த செகண்ட் எல்லாருக்குமே புல்லரிச்சு போய், ஓ இதுதான் தங்க மீனா, இது எப்படி கிளைமேக்ஸ்ல வந்துச்சு, அப்படின்னு வச்சு ஒரு தங்க மீனை யூஸ் பண்றாங்க. அதை அவங்க அம்மா தான் யூஸ் பண்றாங்க. அதை பார்த்துட்டு ஜோஜு ஜார்ஜும் வில்லனோட பையனும் பயந்துடுறாங்க. அப்படியே இவங்ககிட்ட வந்து சேர்ந்துடுறாங்க. அதுக்கடுத்து என்ன ஆகுது, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்லயும் நம்ம ஜெயராம் இருக்கார்ல, அவர் வந்து அதையும் அந்த காட்சியும் ஒரு இதுவா வச்சு ஒரு காமெடி பண்றாரு. இப்ப என்ன சொல்ல வர்றேன்னா, எல்லாமே அந்த தங்க மீன் தான். அந்த தங்க மீன் என்ன, படம் எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த தங்க மீன் என்ன அப்படிங்கிற ட்விஸ்ட தேட்டருக்கு போய் பாருங்க. மிக அற்புதமா பண்ணியிருக்கிறாரு நம்ம கார்த்திக் சுப்புராஜ். மியூசிக் நம்ம சந்தோஷ் நாராயணன், சொல்லவே தேவையில்லை. ஏற்கனவே சாங் வந்து ஹிட் ஆகி நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேட்டருக்கு போய் பாருங்க, உங்களுக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்கும். ரெட்ரோனா என்ன அப்படிங்கிற அந்த அனுபவத்தை தேட்டர்ல பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். சூர்யா சார் வந்து கங்குவால எதிர்பார்த்ததை மெட்ரோல அவரு டபுள் மடங்கா ஃபில் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லியே ஆகணும். இதோட இந்த ரிவ்யூவை முடிச்சுட்டு நம்ம அடுத்த ரிவ்யூல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.